இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விஜயாவிடம் அண்ணாமலை ரெண்டு பேரும் தான் தப்பு பண்ணியிருக்காங்க. அதுக்காக நீ ரோஹிணிக்கு மட்டும் தண்டனை கொடுக்கறது சரியா? உன்னோட பையன் கூட தான் உங்ககிட்ட வந்து இருந்து உண்மையை மறைச்சா, நீ ஏன் அவனை வந்து எதுவுமே சொல்லலை என்று கேட்கிறார். அதற்கு வந்து விஜயா அந்த ரோஹிணி தான் சொல்ல வேணாம் என்று சொல்லி இருப்பா என்று சொல்கிறார். அதற்கு வந்து அண்ணாமலை மனோஜுக்காகத்தானே செஞ்சா விடு, இதெல்லாம் ஒரு காரணமாக வச்சு நீ வந்து அவங்க ரெண்டு பேரையும் வந்து பிரித்து வைக்கிறத வந்து தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை வந்து கேட்கிறார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் வந்து சேர்த்து வை அப்படின்னு சொல்கிறார் அண்ணாமலை. மறுபக்கம் ரோஹிணி வித்யா வீட்டில் உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறார். வித்யா வந்து அவருக்கு ஆறுதல் சொல்ல, நான் வந்து இவ்வளவு கோவப்படுவார்கள் என்று நினைக்கவே இல்லை, பாலர் விஷயம் வந்து தெரிஞ்சு திடீரென மாறி திட்டுவாங்க அப்படின்னு சொல்லி தான் நினைச்சேன். இதெல்லாம் வந்து காரணம் வந்து முத்து தான், ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லி நினைச்சு பண்ணிட்டான் என்று சொல்கிறார். அதை வந்து அப்போது வந்து மனோஜ் இருந்து வந்து கால் வருகிறது. ஆனால் வந்து ரோஹிணி அதை வந்து எடுக்கல. வித்யாவிடம் வந்து போன் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி விடுகிறார். மறுபடியும் வந்து வித்யாவிற்கு வந்து கால் பண்ணி ரோஹிணி வந்து அம்மா வீட்டுக்கு வர சொன்னதாக சொல்கிறார். அப்படின்னு சொல்லிவிட்டு போனை வந்து வைக்கிறார். ரோஹிணியும் வந்து வேறு வழி இல்லாமல் வீட்டிற்கு வருகிறார்.
வீட்டில் வந்து அண்ணாமலை வந்து ஏதும் பிரச்சனைன்னா குடும்பத்தோட வந்து பேசுங்க, கலந்து பேசினால்தானே பிரச்சனை தீரும், இந்த பொய் பித்தலாட்டம் எல்லாம் வந்து வேணாம் என்று மனோஜ் மற்றும் ரோஹிணிக்கு வந்து சொல்கிறார் அண்ணாமலை. சொல்வதையெல்லாம் கேட்டு ரோஹிணி வந்து திரு திரு அப்படின்னு சொல்லி முழிக்கிறார். அதோடு இன்றைய எபிசோட் வந்து முடிகிறது. அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.